தமிழ்நாட்டில் பல்வேறு காலகட்டங்களில் யோகிகளும் சித்தர்களும் ஞானிகளும் தோன்றி தம் தவ வலிமையால் ஆன்மீக நெறிகளை பரப்பியும் பாமரர் நல்வழி நடந் நடத்தி வைத்தும் காரணமாக வாழ்ந்து வந் வந்திருக்கிறார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இறுதியில் சென்னையோட ஆன்மீக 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 நகரமாக திளைத்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு கிரீடம் வச்ச மாதிரி ஒரு மகான் வந்தார். அந்த மகானுடைய பெயர்தான் மௌனகுரு சுவாமிகள். இந்த மௌனகுரு சுவாமிகள் கன்னட தேசத்திலிருந்து வந்திருப்பார் அப்படிங்கிறதான் பெரும்பாலான வியூகமாக இருந்தது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னால், அவர் எந்த வார்த்தைகளும் பேச மாட்டார். ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் அவர் பேசுவார். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒப்பரு இல்லை நீ ஒன்றே இதயதல்லி ஓம் சிவம் நீ அன்றி யாரும் இல்லை, நீயே ஒரு துணை, இதயத்தில் இருக்கும் சிவனே ஓம் சிவம் அப்படிங்கிறத மந்திரத்தை மட்டுமே சொல்லிட்டு வருவாராம். இதை தவிர வேற அவர் எந்த வார்த்தைகளையுமே பேச மாட்டாராம். இவரோட பெருமைகளெல்லாம் போற்றி ஓங்கார தொட்டிலே அப்படின்னு தலைப்பில் ஒரு பாவை வந்து ஒரு கவியோகி சுதானந்த பாரதி மௌனகுரு சுவாமிகள் மீது இயற்றியிருக்கார் அப்படின்னால் இந்த மகானோட தவ வலிமை நமக்கு அங்கிருந்து வெளிப்படுறதல்லவா. இந்த மகான் வந்து என்ன பண்ணுவார்னு, அவரோட வாழ்க்கை முறை ரொம்பவும் எளிமையாக இருந்தது. மௌனமாகவே இருப்பார். எப்பவுமே பிரம்ம நிலையிலேயே லயித்திருப்பார். எந்த இடத்தில் ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதோ அதே இடத்தில் போய் அது முடியக்கூடியதுதான் பிரம்ம பிரம்மத்துடன் ஆகப்பட்ட ஐக்கியம், அந்த பிரம்ம ஐக்கிய நிலை. அது போலவே ஒரே இடத்தில் அமர்ந்து அதே இடத்தில் மௌனமாகவே இருந்து சும்மா இரு, சும்மா இருப்பதே சுகம் அப்படின்லாம் சித்தர்கள் சொல்வார்கள் அல்லவா. அதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் தான் இந்த மௌனகுரு சுவாமிகள். பல பல அற்புதங்களை செய்திருக்கார். திருவொற்றியூரில் இவருடைய ஜீவசமாதி இன்னைக்கு அற்புதமாக காட்சியளித்த அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். மௌனகுரு சுவாமிகள் தொடக்கத்தில் சென்னையில் கூடிய சூளை பகுதியிலிருந்து குட்டி ஆண்டவர் கோவில் அப்படிங்கிற அந்த கோவில் வளாகத்துக்குள்ளே வசித்துன்னு வரார். இவர் கூடவே என்னெல்லாம் வச்சிருந்தார் அப்படின்னா, ஒரு சட்டி, ஒரு கல்லடுப்பு, ஒரு மர அகப்பை. இதுதான் இவருடைய சொத்து, இவருடைய உடைமைகள் எல்லாமே இவ்வளவுதான். இந்த மூன்று உடைமைகளையும் பாதுகாப்பதற்காக ஒரு ரொம்பவும் வயது முதிய ஒரு பைரவர் இருந்தாராம். அதாவது நாய் அப்படின்னு நம்ம அழைப்போம்ல, அந்த பைரவர் வந்து இவர் கூடயே இருந்தாராம். இவர் என்ன பண்ணுவார்னா, மௌனகுரு சுவாமிகள் காலையில் எழுந்து அவரோட கடன்கள் எல்லாத்தையும் முடித்து சிவனை தொழுது தொழுது கால்நடையாகவே சூளையிலிருந்து யானை கவுனி வரைக்கும் நடந்தே செல்வாராம். அப்போ போகும்பொழுது சவுகார்பேட்டையில் உள்ள பள்ளியப்பன் தெருவில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் ஒன்று இருக்கு. அங்கே சென்று அப்படி வழி அப்படியே வழியாக போய் சென்னை துறைமுகம் வழியாக போய் சேர்ந்துடுவாராம். அந்த பகுதியில் பார்த்தோம்னா அங்குள்ள அரிசி வியாபாரிகள் எல்லாம் சுவாமிகளோட வருகைக்காக காத்து கொண்டிருப்பார்களாம், எப்படா சுவாமி வருவார் அப்படின்னு சொல்லி. அங்கே ஏதாவது ஒரு கடை முன்னாடி சுவாமிகள் போய் நின்று அப்படியே நிற்பாராம். நின்று அப்படியே சிரித்தவுடன் அந்த கடைக்காரர் வந்து அரிசியும் பாசிப்பருப்பையும் சுவாமிகளுக்கு படை அந்த ஒரு பையில போட்டு கொடுத்துடுவாராம். சுவாமியும் சிரித்து கொண்டே அங்கிருந்து சென்று விடுவாராம். இதுதான் சுவாமிகளோட தினசரி வழக்கமாக இருந்தது. அந்த அரிசி வியாபாரிகளுக்கெல்லாம் சுவாமிகள் அப்படி வந்து கேட்டார் அரிசி அப்படின்னு சொன்னால் அன்றெல்லாம் அந்த வியாபாரம் அட்சயமாகவும் அற்புதமாகவும் நடந்ததாம்.
மறுபடியும் சுவாமிகள் இப்படி திரும்ப வர வழியில் வந்து அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்குள்ளே மறுபடியும் போய் ஈசன்கிட்ட என்ன வேண்டிப்பார்னா, எனக்கு முக்தி பேரருள வேண்டும் அருணாச்சலேஸ்வரா அப்படிம்பார். அருணாச்சலம் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம் அப்படிங்கிற ஸ்லோகமே இருக்கு இல்லையா? தர்ஷனாத் பிரசித்தி ரணாத் கமலாலேயே காஷாந்தி மரணான் முக்தி ஸ்மரணாத் அருணாச்சலம். நினைத்த மாத்திரத்திலேயே முக்தி தரக்கூடிய ஒரே ஒரு தலம் உலகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது அருணாச்சலம் மட்டும்தான். ரிணம் அருணம், ரிணத்தை அறுக்கக்கூடிய வல்லமை படைத்த அந்த மலை அண்ணாமலை, அணுக முடியாத மலை. அந்த அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் பேரில் இருக்கக்கூடிய இந்த சென்னையில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் போய் இவர் என்ன வேண்டிப்பாராம், எனக்கு நீ எப்படியாவது மோட்சம் அளிக்க வேண்டும், எனக்கு முக்தியை தந்துவிடு ஈசனே அப்படின்னு சொல்லி இந்த மகான் கன்னட சொற்களோட பிரயோகப்படுத்தி சுவாமி கிட்ட வேண்டிப்பாராம். இதனால் எல்லாருக்கும் வந்து இவர் கன்னட தேசத்திலிருந்து வந்திருக்கார் அப்படிங்கிறது புரிய வந்தது. இதை தவிர இவரோட ரிஷி மூலம் நதி மூலம் யாருக்குமே தெரியல. குட்டியாண்டவர் கோவிலுக்கு போயிடுவார். போயின்னு என்ன பண்ணுவார்னா, அந்த தணலை மூட்டி அந்த அவர் எடுத்துன்னு வந்திருக்கார் இல்லையா, அரிசி கொஞ்சம் பருப்பு கொஞ்சோண்டு காய்கறி எல்லாம் அவர் கிடச்சிருக்கும். அதை எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து அவர் உணவு சமைச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த செல்ல பிராணிக்கு கொடுத்து விட்டு இவரும் சாப்பிடுவாராம். சாப்பிட்ட பிறகு ஒரே இடத்தில் மௌனம் கலையாமல் அப்படியே அப்படியே அமர்ந்து கொண்டே இருப்பாராம். இவர் வந்து அவரோட தலையை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் அப்படி திருப்பி அவருக்குள்ளேயே உள்நோக்கி இருக்கக்கூடிய ஈசனை பார்க்குற மாதிரியே அவர் தலையை திருப்பி கொண்டிருப்பார். இதனால் யாருக்குமே இவர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரியவே புரியாது. வெகு சிலருக்கே இவர் ஒரு மகான் அப்படிங்கிறது தெரியும். இந்த குட்டியாண்டவர் கோவிலிருந்து துறைமுகம் வரை எப்பொழுதுமே சுவாமிகள் போயிட்டே இருக்கார் இல்லையா, அருணாச்சலேஸ்வரர் கோயில் வழியா. ஒரு நாள் ஈசன் பால் அந்த ஈர்ப்பு கொண்டு அக்கோவிலின் எதிரே வீட்டில் உள்ள ஒரு திண்ணையில் அமர்ந்து ஈசனை நோக்கி மௌனத்தவத்தில் ஈடுபட ஆரம்பிச்சுடுறார் அந்த சுவாமிகள். அன்னைக்குன்னு பார்த்து என்னாச்சுன்னா, அந்த வீடை வந்து வீடோட சொந்தக்காரர் அந்த வீட்டை விட்டுருக்கார், இன்னொருத்தர் வாங்கியிருக்கார். வாங்கியவர் வந்து அந்த ப அந்த பத்திரப்பதிவெல்லாம் செய்து எந்த நாளில் அந்த பத்திரப்பதிவு நடந்ததோ அந்த நாளில் தான் இந்த மகான் அங்கு சென்று உட்கார்ந்திருக்கார். அந்த அன்பருக்கு இந்த மகானை பார்த்த உடனே இவர் பெரிய ஞானி அப்படிங்கிறது புலப்படுறது. அதனால் இந்த மகானுக்கு எந்த இடையூறும் செய்யாமல் அவரால் முடிந்த உதவிகள் எல்லாத்தையும் மகானுக்கு செய்தார். அது மட்டும் இல்லாமல் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்ன அப்படின்னால், அங்கிருந்த ஆ ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் எல்லாம் இந்த மகான் இந்த திண்ணையிலேயே உட்கார்ந்ததை தினமும் பார்த்து கொண்டு, சரி இந்த மகானுக்கு வசதியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தண்ணீர் குழாயும் ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள் அப்படின்னால் இது உண்மையிலேயே ஒரு விந்தையான விஷயமும் இருக்குது. சில ஆங்கிலேயர் அதிகாரிகளும் இங்கே இருக்கக்கூடிய மகான்களை மதிப்பதும் நாம் பார்த்திருக்கோம். அக்கல்கோட் மகாராஜுக்கு சரி, ஷிரடி சாய்பாபாவுக்கும் சரி, ஆங்கிலேய பக்தர்களும் பல பேர்கள் இருக்கார்கள் அப்படிங்கிறது நமக்கும் தெரிஞ்சு வந்தது அல்லவா. அதனால அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவர்களும் இருந்து இந்த மகானுக்கு எல்லா எந்த வித இடையூறும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த மகானுக்கு அனுகூலமாகவே அனைத்தையும் அவருக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்து வந்திருக்கிறார்கள். இப்படி இந்த மகான் அந்த திண்ணையிலேயே தினமும் உட்கார்ந்து கொண்டே இருக்கார். பேச மாட்டேங்கிறாருனால இவரை பற்றி யாருக்கும் தெரியலை. ஒரு நாளைக்கு அந்த இடத்துக்கு வண்ணம் பூசுறதுக்காக வந்த ஒருத்தர் வரார். அந்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கும்போது மகான் இந்த திண்ணையில் இருக்காருன்னு பார்த்தோன்னே மகானோட பொருட்கள் எல்லாம், மகானை பற்றி அவர் தெரியாதனால மகானோட பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து அப்படியே சிதற விடுறார். சிதற விட்டு இந்த மகானையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தி விடுறார். அப்புறப்படுத்தி அவரோட வேலையை செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அவர் கையை அப்படியே ஓங்குறார். மகானை எப்படி இது பண்ணலாம், தொட்டுடலாம், அடிச்சு அடிச்சு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லும்போது கை நகரவில்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த பூசுறதுக்கு அந்த வண்ணமெல்லாம் எடுத்திருந்தாலே அந்த பாத்திரங்கள் எல்லாம் ஓட்டையாக இந்த வண்ணங்கள்லாம் அப்படியே கீழே அப்படியே ஒழுகி போய் விடுத்துனாம். அப்போது இவர் ரொம்பவும் அந்த தன்னுடைய தவறை வருந்தி அப்படியே மகான் கிட்ட மானசீகமாக மன்னிப்பு கேட்கிறார். மற்றவர்களுக்காக மன்னிப்பு கேட்கும் பொழுது சுவாமிகள் அப்படியே ரொம்ப ஒரு அமைதியான ஒரு புன்முறுவல் இவரை பார்த்து அவருடைய பார்வையால் கொடுத்தாராம். அதற்கு பிறகு அவருடைய கை நல்லபடியாக செயல்பட்டது. அந்த வண்ணமெல்லாம் கொட்டி போச்சலா, திரும்பவும் அந்த வண்ணமெல்லாம் மறுபடியும் அந்த பாத்திரத்திலேயே வந்து வந்து மறுபடியும் எப்படி இருந்ததோ அது போலவே முன் போலவே இருந்ததாம். அப்படின்னால் இந்த மகான் ஒரு பெரிய சித்தர் அப்படிங்கிறத எல்லாரும் அப்பொழுதுதான் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். இந்த மகான் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து திண்ணையில் அமர்ந்து கொண்டே இருக்கார் அல்லவா. இறைவன் சும்மா இருப்பாரா? என்ன பண்றார் அப்படின்னால், வியாசர்பாடியில வசித்து வந்த ஒரு அற்புதமான சிவபக்தி ஒரு பெண்மணி இருந்தாள். அந்த அம்மாவோட கனவுல சுவாமி போய் என்ன சொல்றாராம், என்னுடைய பக்தன் ஒருவன் வந்து இந்த திண்ணையில் அமர்ந்து கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கார், அவருக்கு நீ போய் அவர் பூஜை பண்ணி அவர் திருவடிகளை மலர் தூவி வணங்கி அவர் வணங்கி வா. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நீ தினமும் அரிசி அந்த சாப்பாடு படை சாப்பாடெல்லாம் செய்து அவருக்கு கொடுத்து அவருக்கு நீ அந்த சேவை செய்து வா, இது எனக்கு ரொம்பவும் சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சிவபெருமானே அவருக்கு சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணுறாராம். அந்த அம்மாவும் சாட்சாத் பரமேஸ்வரனே இட்ட கட்டளை எவ்வளவு சந்தோஷமாக அந்த அம்மா வந்து தன் தலைமேற்கொண்டு அந்த மகானை சென்று தரிசித்து அந்த மகானுக்கு உணவு படைத்து கொண்டு வந்தாளாம். அப்படி அந்த அம்மா செய்து கொண்டிருந்த காலங்களெல்லாம் என்ன நடந்தது அப்படின்னால், அந்த அரிசி பானை இருக்கும் அல்லவா அந்த அம்மாவோட வீட்டில், அந்த அரிசி பானையில் ஒரு வெள்ளிப்பணம் தினமும் இருந்ததாம். சாட்சாத் இறைவனே தன் பக்தரை பாதுகாத்து கொள்வதற்காக அந்த அம்மாவுக்கு கொடுத்த அனுகிரகம் அந்த வெள்ளிப்பணம். அது மட்டுமல்லாமல் அந்த அந்த பக்தியின் கர்ம வினைகள் எல்லாம் போக்குவதற்காக ஒரு நல்ல குருவையும் காட்டியிருக்கார். அப்படின்னால் இறைவன் வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய அந்த ரவீஸ்வரருக்கு தான் எத்தனை கருணை தன் பக்தர்கள் மீது. இவர் வந்து ஒரு குடிகாரன் வந்து இந்த மகான் கிட்டக்க வம்பு பண்ணுறான். அவர் கோச்சிட்டு ரொம்ப சரமாரியாக திட்டிடுறான். திட்டிட்டு என்னெல்லாமோ வார்த்தைகள் பேசிவிட்டு அவன் அங்கிருந்து செய் அங்கிருந்து நடந்து போயிடுறான். அவனுக்கு என்ன ஆகுதுன்னா, உதடுகளில் வெடிப்பு ஏற்படுறது, உடல் முழுக்க வெண்குட்ட நோய் பரவிடுறது, அவனோட அவனோட வாழ்க்கையே துயரமாறுது. அப்போ அவனோட மனைவி வந்து அந்த குடிகாரன் அப்படியே கூட்டின்னு வந்து சுவாமி கிட்ட கேட்கிறா, சுவாமி இவர் தெரியாமல் அப்படி நடந்துட்டார், இவர் எப்படியாச்சும் நீங்கள் மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது சுவாமிகள் எல்லாரும் அவர் கிட்டக்க வரும்பொழுதெல்லாம் சொல்லுவாங்க, தூ தூ போ அப்படின்னு தான் சொல்லுவார். யாரையும் பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லி யாரையும் அனுசரிச்சோ வ வாங்கன்னு சொல்லி யாரையும் அவர் பக்கத்துலேயே சேர்த்துக்க மாட்டார். இப்படி தூ தூ போ அப்படின்னு சொன்னோன்னே என்னாச்சா, அவருக்கு வந்து அந்த வெண்குட்டம் வந்திருக்கு அல்லவா, அந்த அந்த குடி அந்த குடிகாரராக இருந்தார் அல்லவா, அவர் இப்பொழுது நல்ல பக்தராக மாறினாராம். அவரோட வெண்குட்ட நோய் குணமானதாம். அவர் மனதில் இருந்த அந்த உதடு வெடிப்பு ஏற்பட்டதில்லவா, அந்த உதடு வெடிப்பும் சரியானதாம். இது எல்லாத்துக்கும் மேலாக அவரை ஆட்டு படைத்து கொண்டிருந்த அந்த ஒரு குடிப்பழக்கத்திலிருந்து அவர் பரிபூர்ணமாக விடுதலை பெற்று ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்தார் அப்படின்னால் இந்த மகான் ஒரு குடிகாரரை திருத்திருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சீர்காழியில் இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து வந்த மகான் எப்படி வந்து ஒரு குடிகாரருக்கு வந்து அந்த தண்ணீர் கொடுப்பார். அந்த தண்ணீர் அது கல் மாதிரி இருக்கும், குடிக்கும் பொழுதுதான் அது வந்து தண்ணீராக மாறிவிடும். அப்படிதான் மகான் சொல்லுவார், இந்த இது உனக்கு இனிமேல் தேவையே இல்லை, இதை நீ விட்டுவிட வேண்டும் அப்படின்னு அந்த மகானே சொல்லுவார் அல்லவா. அது போலவே கதிர்காம சுவாமிகள் அப்படிங்கிற அந்த மகான் சீர்காழியில் ஜீவசமாதியில் இருக்கார். அந்த மகானும் இந்த குடிப்பழக்கத்தை போக்கினார் அப்படிங்கிறது நமக்கு நினைவுக்கு வருது. இந்த மகான் செய்த அற்புதத்தை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளும் பொழுது இது போல இந்த மகான் பல பல அற்புதங்களை செய்து கொண்டே வரார். இந்த மகான் வந்து பாலு அப்படிங்கிற ஒரு அன்பருக்கு வந்து அவர் அருள் கடாட்சத்தை அவர் அவர் கண் அருள் தீட்சணமான பார்வை அவர் மீது பதிக்க வைக்கிறார். அந்த பாலு கிட்டைக்கும் பாலு இவர்கிட்ட வரும்பொழுதெல்லாம் தூ தூ போ அப்படின்னு சொல்றார். ஆனால் அந்த பாலு அவரை விட்டு அகலவே இல்லை, அவர் கூடவே இருக்கார். அவர் கூடவே இருந்த காரணத்தினால இந்த மகான் அவரை தன் சிஷ்யராக ஏற்றுக்கொண்டு திருமந்திரம், ஞான வசிஷ்டம், கைவல்யம், திருக்குறள் போன்ற எல்லா அற்புதமான நூல்களின் சாராம்சங்கள் அனைத்தையும் இவருக்கு உபதேசம் செய்து தன்னுடைய சிஷ்யராக அங்கீகரித்தார் அப்படின்னு சொன்னால் அந்த பாலு அப்படிங்கிறவருக்கு கிடைத்த ஒரு பெரிய பேராகும். இந்த மகான் என்ன சொல்றார் அப்படின்னா என்ன என்ன ஆகிறது அப்படின்னு சொன்னால், பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு தன்னுடைய உடலை ஈசனுடன் ஐக்கியப்படுத்தி கொள்ளப் போகிறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிவிக்கிறார். அது போலவே சுவாமிகள் ஜீவசமாதி அடைகிறார். சுவாமிகள் ஜீவசமாதி அடையும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அக்கணமே இந்த சுரைக்காய் சித்தர்னு நாராயணவனம்னு ஆந்திர பிரதேசத்தில் இருக்கு இல்லையா, அந்த சுரைக்காய் சித்தரும் சரி, கல்லுக்கட்டி சுவாமிகள் இங்கே இருக்கிறவரும் சொல்லி, சென்னையில் இருந்த கல்லுக்கட்டி சுவாமிகள், இந்த ரெட் ஹில்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கல்லுக்கட்டி சுவாமிகளும் சரி, அவங்க உடனே தோன்றி அவர்களும் வாழ்த்தி வணங்கினார்களாம் சுவாமிகளை. இந்த மகான் அப்பொழுது எப்பேற்பட்ட மகான் அப்படிங்கிறத நம்ம அதிலிருந்து புரிஞ்சுக்கணும். இந்த மகானோட இந்த உடலை அப்படியே திருவாசக முழக்கத்துடன் பல்லக்கில் சுமந்து திருவொற்றியூர் பட்டினத்தார் சமாதிக்கு அருகே அப்பர் சாமி கோவில் கடற்கரை மேட்டில் இருக்கக்கூடிய சமா அங்கே ஒரு சமாதி அமைத்து அங்கே சிறு கோவில் அமைத்து இன்றும் வழிபட்டு வருகிறார்கள். இந்த மௌன சுவாமிகள் அப்படிங்கிற இந்த மகான் நம்மளுடைய வாழ்க்கையில் பல பல மங்களங்களையும் அற்புதங்களையும் செய்ய திருவொற்றியூரில் காத்துக் கொண்டிருக்கார். அதனால் இந்த குருவை நாம் தேடி சென்று அன் அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும் அப்படின்னு வேண்டிய ஒரு சமர்ப்பணம் செய்துவிட்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் வடிவுடை அம்மனின் பாதங்களில் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.